மேலே ஒரு ஆல்டோ போட்டிருக்கேன் பாருங்கள். 2008 3 ஓனரு, TN 24, red colour வண்டி. 2008 மாடலு, 28 வரைக்கும் புக்கு லைவில் இருக்கும். 4ஆம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் 2 பவர் விண்டோ ஆல்ட்ரு பண்ணியிருப்பாங்க. பவர் ஸ்டேரிங்கு, ஏசி எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கும். 4 டயர் ஒரு 70% பட்டனில் இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே ஆகாத வண்டி. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அடிப்படாத வண்டி, சுத்தமான வண்டி. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் வண்டியை பார்க்கணும். வண்டிக்கு கேட்குற ரேட்டு 1,35,000 கேட்குறாங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். SD car Senthilkumar, Marandahalli, Dharmapuri மாவட்டம்.